இப்படி இருக்கப்பட்டா எப்படி? மாப்பிள்ளை நீ நல்லா பாத்துக்கிடி, பின்னால வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்ல. என்ன பாருடா.
ஆமா, பேசி முடிச்சிடலாமாங்கிற.
புடவை நல்லா இருக்கு, பேசி முடிச்சிருவோம்.
அப்ப சரி. ஏமா பொண்ணுக்கு சமைக்க தெரியுமா?
என்னம்மா நீங்க பட்டணத்துல கேட்க முடியாத பட்டிக்காட்டுல வந்து கேக்குறீங்க? அரிசியில சோறு, கேப்பையில கூழு, சோளத்துல கஞ்சி, கம்பல களி, எது வேணாம். மாப்பிள உங்களைத்தான் மாப்பிள.
என்னத்தானே
தெருக்கோடியில புருஷன் தலையை பார்த்து ஒலைய போட்டான்னா உள்ள வர்றதுக்குள்ள சாப்பாடு ரெடி ஆயிடும்.
படிப்பு
புருஷன் எழுதின கடிதத்தை படிக்க எழுத்த கூட்டுவா, வாழ்க்கைய வகுப்பா, குடும்பத்தை பெருக்குவா, சண்டைய கழிப்பா, வர்ற பணத்துல கொஞ்சம் மிச்சப்படுத்தி பெட்டியிலையும் பூட்டிக்குவா.
கழிப்பா, கூட்டுவா, பெருக்குவா, வகுப்பா. கணக்கான பொண்ணு. இப்படிப்பட்ட பொண்ணுதான் திட்டமிட்ட குடும்பத்துக்கு தேவை.
மாப்பிள போதுமா? இன்னும் ஏதாவது கேட்கணுமா?
ஐயோ ஜாஸ்தியா.
சும்மா இருடா. ஒன்னே ஒண்ணு கேட்கணுமா?
என்னங்க
வந்ததுல இருந்து நீயே பேசிக்கிட்டு இருக்கியே, பொண்ணு வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே.
அம்மா, இதுதான் பெண் குலத்துக்கே பெரிய தொல்லை. வாயை திறக்கலன்னா ஊமை பட்டம், கூட ஒரு வார்த்தை பேசிட்டா வாயாடி பட்டம். எதுக்கு கமலா பம்பு பேசிட்டு ஊமை நினைச்சிட போறாங்க.
குடும்பத்துல குறையில்லாம நடந்துக்குவேன்.
எங்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப திருப்தி. ஏண்டா ராமு, என்ன யோசனை பண்ற?
ஒண்ணு இல்ல, நான் தான் குடுத்தனம் பண்ணணும். இல்ல பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
சரி, மாப்பிளைய பத்தி நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
தாராளமா.
உங்க பேரு?
ஏன் பேர் சொல்லி கூப்பிட போற?
பேரு தொழில்?
ராமு. இவங்க வீட்டுல வேலை பாக்குறேன்.
ஓ, இவங்க உங்க முதலாளி அம்மாவா?
ஆமா.
நல்லதா போச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த அம்மா உங்களை வேலையில இருந்து கல்தா விட்டா வச்சுக்கோ. நான் ஒரு பேச்சு சொல்றேன், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
சத்தியமா வேலையை விட்டு நிப்பாட்ட மாட்டாங்க.
நிறுத்திட்டாங்க.
கஷ்டப்பட்டாவது கல் உடைச்சு கஞ்சி ஊத்துவேன்.
சரி, கடைசி வரைக்கும் கட்டின பொண்டாட்டி கைவிட மாட்டீங்கல்ல?
ஒரு வார்த்தை அவங்கள கேளுங்க, கட்டில புருஷனை கை விட்டுருவாங்களான்னு. என்னம்மா அது, வீட்டுக்கு வரப்போற பொண்ணு சொர்க்கமா வச்சிருந்தா வீட்டை அவன் ஏமா நரகத்தை தேடி போறான்?
சபாஷ், நல்லா சொன்னீங்க.
சுமாரா சொல்லுவேன்.
அம்மா, எங்க பக்கம் பரம திருப்தி. என்ன சொல்லுப்பா?
ம்
ஐயா, உங்க அபிப்பிராயம்?
அம்மா, இந்த சம்பந்தத்துல எங்களுக்கு பரம திருப்தி. ஏன் புள்ள?
ஆமாங்க.
அப்புறம் என்ன, வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள், அன்னைக்கே நிச்சயதார்த்தையும் கல்யாணத்தையும் சேர்த்தே வச்சு விடுவான்.
அதுவும் சரிதான், அப்படியே வச்சுக்குவோம். இந்தாம்மா, அதுக்கு அச்சாரமா பொண்ணு கழுத்துல இந்த நகையை போடுமா.
வித்யா, கமலா கொஞ்சம் உள்ள விட்டுட்டு எல்லாருக்கும் பலகாரம் கொண்டு கொடுமா. சரிங்க. நமஸ்காரம்.
மடமாரம் எனக்கு சொல்லிச்சு என்ன?
ஏம்மா, இவ்வளவு நேரம் உங்களுக்காக அன்பாவும் பண்பாவும் துடிதுடிப்பாவும் பேசிச்சே, அந்த பொண்ணு யாருமா?
அவ இந்த கிராமத்துக்கே ஒரு செல்ல பொண்ணு. சின்ன வயசுலயே தாய் தகப்பனை இழந்துட்டா. அவளுக்கு துணை ஒரு பசுதான். இந்த ஊர்ல குடிகாரன், சூதாடி, கூத்திக்கள்ள இவங்களையெல்லாம் திருத்தி பிரிஞ்சு போன எத்தனை குடும்பங்களை ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கா தெரியுமா? இந்த கிராமம் சீரும் சிறப்புமா இருக்குதுன்னா அதுக்கு காரணமே அவதாங்க.
அந்த பெண் யார் வீட்டுக்கு மருமகளா அடி எடுத்து வைக்கிறாளோ அந்த வீட்டுக்கு அஷ்டலட்சுமி வந்த மாதிரி.
ஆமாமா, அந்த பெண்ணை மருமகளானே எந்த மகராஜ் கொடுத்து வச்சிருக்கிறாளோ?
அப்படியாமா? ஆமாங்க, அந்த விஜயா தான் என் மருமகன் முடிவு பண்ணிட்டேன். அதனால அருணை உடனே புறப்பட்டு வர சொல்லி லெட்டர் எழுதுங்க. ராமு கல்யாணத்துக்கு வந்த மாதிரியும் இருக்கும், அந்த பொண்ணை பார்த்த மாதிரியும் இருக்கும். ஆகட்டுமா.
முதலாளி அவர்களுக்கு மேனேஜர் வணக்கம். நலம் நலமறி அவா. எங்க அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்லை. அடுத்த வெள்ளிக்கிழமை ராமுவுக்கு கல்யாணம். நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று அம்மா விரும்புகிறார்கள். அடே, அதே ஊர்ல எனக்கும் பொண்ணு பார்த்தாச்சா?
அருண், உங்களுக்கு கல்யாணமா?
ஆமா, விஜயாவா?
பொண்ணு பேரு
ஏ கமலா, இல்லடி, ஏ கமலா, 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 என்னடி இது பைத்தியக்காரத்தனம்?
என் கல்யாணம் நடக்காதுக்கா.
ஓஹோ, வழக்கம் போல இந்த தடவையும் மாப்பிள்ளை வீட்டார் போட்ட நகையை தூக்கிட்டு உங்க அப்பா சீட்டாட போயிட்டாரா?
ஆமாக்கா, அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
தப்பு, வா என்னோட.
எனக்கு போடுங்கடா.
உங்ககிட்ட தான் காசு இருந்து போச்சே, சும்மா ஆட்டத்தை பார்த்துட்டு இரு.
பிச்சைக்கார பசங்களா, ஆளுக்கு பத்து ரூபாய் தாள ஜோபுல வச்சுக்கிட்டு பந்தாவா பண்றீங்க. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சாலும் இதுக்கு ஈடாகுமாடா? இத வச்சுக்கிட்டு எனக்கு சீட்டை போடுங்கடா, போடுங்கடா, போடுங்கடா.
அதை விட இவ்வளவு வச்சாடு
என்னது என்னதெல்லாம்? என்னம்மா அது? என்ன இது?
ஆமாண்ணே, அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணி யாருக்குமே உதவாம போறதை விட பெத்த தகப்பனுக்கு உதவட்டுமே தான் இவளை காப்பாத்தி கொண்டாந்த.
தற்கொலையா? நம்ம மான மரியாதையெல்லாம் என்னமா ஆகிறது?
அடாடாடாடாடாடா, மானம் மரியாதைங்கிற வார்த்தையெல்லாம் கூட உங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா? அப்படி இருந்தா இப்படி செய்வீங்களா? அண்ணன், ஊரார் வீட்டு நகையை தோத்தா பதில் சொல்லணும், பெத்த பொண்ணு கேள்வியே இல்ல.
ஐயோ விஜயா, சத்தியமா சொல்றேன், இனிமே சீட்டை தொட மாட்டேன், சீட்டை தொட மாட்டேன்.
அண்ணே, இது நீங்க செஞ்சு கொடுக்கிற மூணாவது சத்தியம்.
விஜயா, தற்கொலை பண்ணிக்க தண்ணியில விழறவங்களை கூட மூணு தடவை மேல அனுப்பி அவங்க பிழைக்க சந்தர்ப்பம் கொடுக்குது இயற்கை. அப்பவும் பிழைக்கலனாதான் உயிரை குடிச்சிடுது. நீதான் மூணாவது தடவையா நல்ல வேளையா என்ன வந்து காப்பாத்திட்டியே விஜயா. இனிமே சூதாட்டங்கிற அந்த கிணத்துல சத்தியமா விழுந்து நான் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன். இந்தம்மா இந்தம்மா நகை.
கமலா, கவலைப்படாத, நிச்சயமா உன் கல்யாணம் நடக்கும். அக்கா, வெற்றி வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். மணமக்கள் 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 மணமக்கள்.
இங்க மாறியா கண்ணு மட்டும் வருது. எங்க சின்ன எஜமானா எஜமான் தான். யாரு கிட்ட நெருங்க.
ராமு,
நான் உங்களோட பேச மாட்டேங்க.
ஏன் ராமு?
இல்ல நீங்க என்ன வேணா நினைச்சுக்க, நான் உங்களோட பேச மாட்டேங்க.
ராமு விஷயத்தை சொல்லு. ராமு,
என் கல்யாணத்துக்கு தாலி கட்டுற வரைக்கும் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தால என் எதிர்கால பொண்டாட்டி, அவளை கூட பாவம். நீங்க வருவீங்க வருவீங்கன்னு வாச பக்கமே பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. என்னமோ சொன்னீங்களே பெருசா போன்ல, இல்ல வேர்டு is word. வந்தீங்களா?
டேய் வருத்தப்படாத, வர முடியல. உன்னுடைய கல்யாணத்துக்கு என்னுடைய பரிசு.
வேணா, நீங்க எடுத்து பாக்கெட்ல போடுங்க.
Come on, take it.
பரிசுக்காக நான் ஒண்ணு உங்களை எதிர்பார்க்கல தெரியுமா?
அத வச்சுக்கடா ராமு. டேய் கமான், டேய் காட்டுறா. ராமு, இந்த வாட்ச் உன் கைக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
என்னங்க, இதை விட அந்த பொண்ணு அழகா இருக்குங்க.
யாரா உன் பொண்டாட்டியா?
இல்ல, உங்களுக்காக உங்க அம்மா பாத்துருக்காங்களே அந்த பொண்ணுங்க.
அருண்,
அம்மா இப்பதாங்க வந்தேன்.
எப்படா வந்த? அருண், என்னடா இது இப்படி இழைச்சு போயிருக்கிற?
இல்லையே, நான் ரொம்ப நல்லா தானே இருக்கேன். அம்மா, உங்க கண்ணுக்கு அந்த மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. பட்டணத்துல கண்டெடுத்தா கண்டது சாப்பிட்டு இருப்பாரு. இப்பதான் வந்துட்டாருல்ல. உங்க கையால ஒரு நாலு நாளைக்கு ஆக்கி போட்டீங்கன்னா உடம்பு புஷ்ஷுன்னு ஆயிடுங்க.
என்னடா இது?
இவர் வாங்கி கொடுத்ததுங்க. கலப்பா வந்திருப்பாரு. நான் வெந்நீர் வேணா வரேன், குளிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெண்டு பேரும் நிம்மதியா உட்காந்து பேசுங்க. ஏங்க தண்ணி போட்டா ஒண்ணும் ஆகாத.
Water proof.
ஒன்னா சார் தான்.
அம்மா பரவாயில்லையே, ராமு இப்பெல்லாம் ரொம்ப பொறுப்பா இருக்கானே.
தெரியுது இல்ல, இப்ப வந்தது ரெண்டு நாளைக்கு முன்னால வந்திருந்தேனா அவன் கல்யாணத்திலையும் கலந்துருக்கலாம்ல.
எங்கம்மா வர முடியுது? பிசினஸ்ல ஏகப்பட்ட பிரச்சனை, என்னால வர முடியல.
வந்திருந்தா நான் உனக்கு பார்த்து வச்சிருந்த பொண்ணையும் பார்த்திருக்கலாம், உன் கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ணிருக்கலாம்ல.
இப்பதான் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள கல்யாணமா? வேண்டாமா.
டேய், உனக்கு மனைவி தேவையில்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு ஒரு மருமக கண்டிப்பா தேவை. ஏன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த குடும்ப பாரத்தை என் தலையிலேயே சுமந்துகிட்டு இருக்கிறது? இந்த வீட்டுக்கு ஒரு மருமக வந்துட்டான்னா அவகிட்ட அந்த குடும்ப பொறுப்பையும் உங்ககிட்ட சொத்து சுகத்தையும் ஒப்படைச்சிட்டு நான் இப்படி காசி ராமேஸ்வரம் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன். மறுக்காதப்பா.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த சொத்து சுகம் இதெல்லாம் நீங்க உயிரோட இருக்க வரைக்கும் உங்க பேர்ல தான் இருக்கும்.
அறிவிருக்காடா உனக்கு? கல்யாணம் பண்ணி பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த பிறகு என்கிட்ட நீ கை நீட்டி காசு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா உன் கௌரவம் என்ன ஆகுறது சொல்லுடா.
அதுவும் சரிதான், நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, நான் மாத்த விரும்பல.
ரொம்ப சரிப்பா. இப்ப அவங்களே பொண்ணை பார்க்க ஏற்பாடு செய்வாங்க. ராமு, ராமு,
யாரும் வேண்டாம், இங்க விலாசத்தை கொடுங்க, நானே போய் பார்த்து வரேன். அம்மா, சொல்லாம திடீர்னு போனாதான் அந்த பொண்ணோட உண்மையான அழகை பார்க்க முடியும். இல்ல குருட்டு பொண்ணை கூட அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி உங்களை ஏமாத்திருவாங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அருண், உங்க அப்பா கூட எனக்கு தெரியாம தான் என்ன பார்த்துட்டு போனாங்க.
அம்மா, அப்பா போல பிள்ளை, அந்த உரிமை எனக்கு இல்லையா? இங்க விலாசத்தை கொடுங்கம்மா, இப்ப பார்த்துட்டு வரேன். கொடுங்கம்மா, கொடுங்கம்மா.
பேரு விஜயா, மூணா நம்பர் வீடு, முருகன் கோயில் தெருவு, ஆத்தூர் கிராமம்.
விஜயா.